ஜனகர் அஷ்டவக்கிரரிடம் கேட்கிறார், நாளையை பற்றி நான் ஏன் பயப்படுகிறேன்? அஷ்டவக்கிரர் சொல்கிறார், நாளை என்பது உண்மையல்ல, நாளையை பற்றிய எண்ணம் மட்டுமே உண்மையானது. நீங்கள் தற்சமயத்தில் இருப்பதை விட எதிர்காலம் பற்றிய சிந்தனையில் அதிகமாக வாழ்கிறீர்கள். ஒன்றை கூர்ந்து கவனித்துப் பாருங்கள். உங்களுக்கு இன்று, இப்பொழுது, இந்த நொடி என்னும் தற்சமயத்தின் மீது எந்த பயமும் இல்லை. பயம் எப்பொழுதும் எதிர்காலம் என்ற ஆடைகளை அணிந்து கொண்டுதான் வரும். நாளை என்னும் எதிர்காலம் உங்களை பயமுறுத்துகிறது. ஏனென்றால் நீங்கள் உங்களிடம் இன்று உள்ள அனைத்தும் நாளையும் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். இன்று நீங்கள் அனுபவிக்கும் எல்லா சுகங்களும், உங்கள் அதிகாரம், உங்களுக்கு கிடைக்கும் மரியாதை, உங்கள் பேரும் புகழும் நாளையும் நிலைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். எதுவும் என்றும் நிலைத்திருக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பும் அந்த நொடியே பயம் பிறந்து விடுகிறது. ஆனால் வாழ்க்கைக்கு நாளையை பற்றியோ எது நிலைத்திருக்க வேண்டும் என்றோ எதுவும் தெரியாது. வாழ்க்கைக்கு தெரிந்தது எல்லாம் தற்சமயம் மட்டுமே. பயத்தை எப்படி வெல்வது என்று நீங்கள் கேட்கிறீர்கள். நான் சொல்கிறேன், பயத்தை வெல்ல வேண்டிய அவசியமே இல்லை. பயத்தை புரிந்து கொண்டால் போதும். எதிர்காலம் என்னும் நேரம் பயத்திற்கு உணவளித்து வளர்த்துவிடும். மனம் எதிர்காலம் பற்றிய சிந்தனையிலேயே முன்னேறி செல்லும் பொழுது பயம் நிழல் போல பின்தொடரும். நீங்கள் இன்று, இப்பொழுது, இந்த நொடி என்னும் தற்சமயத்தில் மட்டும் வாழ பழகிக் கொண்டால் உங்களுக்கு ஒரு பயமும் இருக்காது. உளவியல் எதிர்காலம் இல்லாத போது பயம் பட்டினியால் வாடி இறந்துவிடும். எதிர்காலத்தில் ஏதோ ஒன்றால் நீங்கள் பாதிக்கப்படலாம் என்று நம்புவதால் நீங்கள் பயப்படுகிறீர்கள். ஆனால் அப்படி ஒரு பாதிப்போ, இழப்போ, மரணமோ, நாளை நடக்கும் என்று நீங்கள் நினைக்கும் துக்கமோ இதுவரை உண்மையிலேயே உங்களை ஒருபோதும் தொடவில்லை. உடலுக்கு வயதாகலாம், சூழ்நிலைகள் மாறலாம், ராஜ்யங்கள் சரியலாம். ஆனால் விழிப்புணர்வை என்றும் யாராலும் எதனாலும் தொட முடியாது. காலத்தால் நகராதவற்றில் உங்களை ஒட்ட வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் நாளை என்ற எதிர்காலம் அதன் சக்தியை இழந்துவிடும். நீங்கள் இனி நாளை என்னும் எதிர்காலத்தை நோக்கி முன்னேறி வாழப்போவதை எப்பொழுதும் மறந்துவிடுங்கள். இன்று, இப்பொழுது, இந்த நொடி என்னும் தற்சமயத்தில் மட்டும் கவனம் செலுத்தி உங்களை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். பயம் எப்பொழுதும் தலை தூக்காது. I am Legend of Manoj.